வைகை இயற்கை விவசாயிகளின் கூட்டமைப்பின் சார்பாக 2ஆம் ஆண்டு இயற்கை விவசாயம் பற்றிய கருத்தரங்கில் கலந்து கொள்வதற்காக வாய்ப்பு வழங்கிய அந்த கூட்டமைப்பிற்கு என் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த கூட்டத்தில் தலைமை விருந்தினராக பங்கு பெற்று உரையாற்றி சென்ற மாவட்ட ஆட்சியாளர் மதுசூதன் ரெட்டி அவர்களே, மேலும் இந்த கூட்டத்திற்கே சிறப்பு செய்த இந்த மாவட்டத்தின் ஆதீனமாகவும் தமிழகத்தின் சிறந்த குன்றக்குடி ஆதீனமாக கருதப்படும் குன்றக்குடி அடியாளர் அவர்கள் வந்து இந்த கூட்டத்தில் ஒரு சிறந்த உரையை ஆற்றி சென்றுள்ள அவருக்கு என்னுடைய பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கு இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்காக காரணமாக இருந்த கீழடி ஊராட்சி மன்ற தலைவர் வெங்கட சுப்பிரமணியன் அவர்களே, மேலும் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு முழு ஒத்துழைப்பாக இருந்து செயல்பட்டு வரும் குமணன் சேதுபதி அவர்களே, அதேபோல் இங்கு சிறப்பான ஒரு உரையை ஆற்ற வந்துள்ள பாமையன் அவர்களே, அதோடு மிக முக்கியமாக இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கும் கருணாகர சேதுபதி அவர்களே, இங்கு கூடியிருக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப வருஷம் கழிச்சு முதல் முறையாக கீழடியில் நடக்கின்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் என்ற பெருமை எனக்கு கிடைத்திருக்கிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஆண்டுகளுக்கு பின்னால் கீழடியில் நடக்கிற ஒரு நிகழ்ச்சியில் நான் முதல் முறையாக கலந்துக்கின்ற வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதற்கு நான் இந்த கீழடி மக்களுக்கும் இங்குள்ள அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் கீழடி என்பது எனக்கே தெரியாது, 2015 வரை எனக்கே தெரியாது, அந்த ஒரு நிலைமைதான் இருந்தது. ஆனால் இன்னைக்கு கீழடி பார்த்தீங்கன்னா யாரை வேணாலும் கேளுங்க, உலகத்தில் இருக்க அனைத்து தமிழர்களுக்கும் கீழடி தெரியும். அதுவும் மிக முக்கியமாக நம்ம தமிழ்நாட்டை விட வெளிநாட்டில் வாழ்கின்ற தமிழர்களுக்குத்தான் கீழடி தெரியும், கீழடியின் உணர்வு தெரியும், கீழடி மூலம் தமிழர் நாகரிகம் எங்கு சென்றுள்ளது என்ற ஒரு வரலாற்று உண்மை இந்த உலகத் தமிழர் அனைவருக்கும் தெரிந்த நிகழ்வு நடந்தது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர்கள் இங்கிருந்த விவசாயிகள் தான். அவர்களுக்கு நான் என்றுக்குமே நன்றி கடமைப்பட்டவன். அவர்கள் இல்லை என்றால் இந்த கீழடியே எங்களுக்கு கிடைச்சிருக்காது. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த எங்களுக்கு இடம் வழங்கிய 2 பேர் முக்கியமாக வந்திருக்காங்க. திலீப் கான் வந்திருக்காரு, சந்திரன் வந்திருக்காரு. இது போல் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா பீர் முகமது, சோனை, அதே போல் கிருஷ்ணன், கஜேந்திரன் போன்ற அனைத்து நில உரிமையாளர்கள் தான் எங்களுக்கு அந்த அகழாய்வு செய்வதற்கு மிக முக்கியமாக அந்த இடத்த கொடுத்தாங்க.
அவங்க எந்த முகசுழிவும் செய்யலை. நீங்கள் செய்யுங்க சார், நாங்கள் ஒத்துழைப்பு தருகிறோம் என்ற முழு ஆதரவுடன் இந்த அகழாய்வு நடந்தது. அந்த அகழாய்வின் காரணமாக இன்று தமிழர் பெருமை உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவர்கள் அவர்கள்தான். அதைவிட மிக முக்கியமாக சொல்றோம், இங்கே பாலசுப்ரமணியன் ஐயா வந்திருந்தாங்க, தலைமை ஆசிரியர், கீழடி மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியராக இருந்தவர். அவருடைய வழிகாட்டுதலினால் தான் நான் இந்த கீழடி என்ற இடத்தையே நாங்கள் தேர்வு செய்வதற்கு ஒரு மிக முக்கிய காரணமாக இருந்தவர் அவர். அவரை இன்று பார்க்கும் பொழுது எனக்கு பெருமையாக இருந்தது. ஏனென்றால் இங்குள்ள விவசாயிகள் தான் எங்களுக்கு ஆதரவாக இருந்தார்கள், இந்த ஆய்வுக்கு மிக முதன்மையாக இருந்தார்கள். ஏனென்றால் தமிழர்களின் நாகரிகம் நாம் வெளிக்கொணர வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் எங்களுக்கு இருந்ததே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. ஏனென்றால் நான் முழுவதும் பணியாற்றியது வட இந்தியாவில் தான், பெரும்பாலுமாக நான் வட இந்தியாவில் தான் பணியாற்றியிருக்கேன் எல்லா இடத்துலையும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைக்குமாங்க நினச்சி கூட பார்த்ததில்லை. ஆனால் அந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதுவும் நாங்கள் பெங்களூரில் அந்த அலுவலகம் இருந்தபோது இந்த பணியை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலை ஏற்பட்ட போது நாங்கள் தேர்வு செய்த இடம் வைகை தான். ஏனென்றால் வைகை நதியை ஆய்வு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு இருந்தது, எங்கள் குழுவிற்கு இருந்தது என்பது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு பழமையான நதிக்கரை இங்கே வைகை நதிக்கரை என்று சொல்லுகின்ற ஒரு நதிக்கரை, பழமையான நதிக்கரை. இன்னைக்கு பார்த்தோம்னா வறண்டு போய் கிடக்குது. அந்த வறண்டு போனதுக்கான காரணம் நாம் தான், வேற யாருமே கிடையாது. நம்ம தான் அந்த நதியை இன்னைக்கு ஒரு சாக்கடையாக ஆக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம வந்து தடுத்து நிறுத்த வேண்டும். ஒரு காலத்தில் ஒரு வளமையான ஒரு வற்றா நதியாக இருந்த வைகை நதி இன்னைக்கு பார்த்தோம்னா ஒரு சாக்கடையாக ஆக்கிட்டு இருக்கோம். அதை நம்ம தடுத்து நிறுத்த வேண்டும். நிறுத்தினால்தான் நம்முடைய விவசாயம் நமக்கு இந்த பகுதியில் பெருகும். ஏனென்றால் இன்னைக்கு கீழடிங்கிற ஒரு நகரம் வந்து எப்படி வளர்ந்தது என்று நாங்கள் ஆய்வு செய்யும் பொழுது தெரிகின்ற ஒரு நிகழ்வு, எங்களுக்கு தெரிகின்ற அறிவியல் பூர்வமான ஒரு நிகழ்வு என்னவென்றால், இங்கு விவசாய பெருக்கத்தினால்தான் இந்த நகரமே இங்கு உருவாகி உள்ளது என்பதற்கான கண்டுபிடிப்பில் நாங்கள் கண்டுபிடித்துள்ளோம். அதற்கு மிக முக்கியமாக இருந்தது நெல் விவசாயம் தான். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நெல் விவசாயம் தான் மிக முதன்மையான விவசாயமாக இருந்தது ஒரு காலத்தில். அந்த நெல் விவசாயத்தின் அபரிவிதமான வளர்ச்சியின் காரணமாகத்தான் ஒரு சிறு கிராமமாக இருந்த கீழடி என்கின்ற ஒரு நகரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நகரம் பெரிய மாநகரமாக சங்க காலத்தில் உருவெடுத்துள்ளது என்பதை நாங்கள் ஆராய்ச்சி மூலம் கண்டுபிடித்துள்ளோம். விவசாய வளர்ச்சியின் பெருக்கத்தினால் தான் இந்த நகரம் உருவானது என்பது எங்களுடைய முடிவுகளாக வருகிற பொழுது எங்களுக்கே ஆச்சரியமா இருக்கு. அவ்வளோ நல்ல விவசாயம் செஞ்சுட்டு இருந்திருக்கோம் நம்ம. இந்த நதி ஒரு வற்றாத நதியாக இருந்திருக்கிறது. இந்த நதியை நாம் இந்த வைகை ஆத்தோட தண்ணியை நம்ம என்றைக்குமே நம்ம வீணடிச்சது கிடையாது. அதுதான் வைகையுடைய பெருமை. என்றைக்குமே நம்ம சொல்லுவோம் வைகை ஆறு வந்து கடலில் கலக்காதுன்னு. அது உண்மைதான், கடலில் கலக்காது. எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் அதை மடைமாற்றி நாம் அனைத்து கண்மாய்களையும் சேர்த்து வைக்கின்ற ஒரு தன்மை நம்முடைய சங்ககால தமிழர்கள் செய்து வந்துள்ளனர். அதை நாம் இன்று படிப்படியாக அழித்து வருகிறோம் என்றால் நம்மளுக்கு ரொம்ப கவலையாக இருக்கு. ஏனென்றால் இந்த வைகை ஆறு அவ்வளோ நீரையும் அனைத்து கண்மாய்களையும் நிரப்பி சென்றுள்ளன. அந்த கண்மாய்களின் மூலம்தான் இங்கே விவசாயமே பெருகி இருக்கு.
ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கண்மாய் விரல் விட்டு எண்ணிலாம் எல்லா கண்மாயும் வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா எங்கெங்கேயோ ஏதோ பல வகையான மாற்றங்கள் அடைந்து கொண்டிருக்கின்றன. எந்த கண்மாயும் பார்க்க முடியல. கண்மாய் இருந்தாலும் கண்மாய் சுருங்கிடுது. அந்த மாதிரி ஒரு நிலை தான் இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மணலூர் கண்மாய் அவ்வளோ பெரிய கண்மாய். மணலூர் கண்மாய் வந்து பார்த்தோம்னா ஒரு வைகை நதிக்கரனுடைய பேலியோ சால்னு சொல்லுவாங்க, பழைய தடத்தின் மேல் அமைக்கப்பட்ட கண்மாய். ஆறு இந்த பக்கம் ஒரு காலத்தில் ஓடிட்டு இருந்திருக்கு, இன்றைக்கி தான் வடக்க ஓடிட்டு இருக்கு இந்த ஆறு. கிட்டத்தட்ட இன்றைக்கி கீழடிங்கிற இடம் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது கீழடிங்கிற இடம். ஆனால் இந்த கண்மாயும் பசியாபுர கண்மாயும் நம்ம மணலூர் கண்மாயும் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தின் அந்த கீழடியின் தடமாகத்தான், இது நம்முடைய வைகையின் தடமாகத்தான் இருந்துள்ளது. இன்று அந்த வைகை நதி நமக்கு வடக்கே அது பாய்ந்து கொண்டிருக்கிறது. அது நதி என்பது தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளும், அதனுடைய வெள்ளப்பெருக்கின் காரணமாக அதை போக்கை மாற்றிக்கொள்ளும். அந்த செயல் இந்த பகுதியில் நடந்த காரணத்தால் எங்கெங்கு கண்மாய்கள் அமைக்க வேண்டும் என்று ஒரு முறையான ஆய்வுகளை மேற்கொண்டு நம்ம தமிழர்கள், சங்க தமிழர்கள் கண்மாய்களை அமைத்து சரியான நீர்ப்பாசனத்தை கொண்டு இந்த பகுதியை ஒரு வளர்ச்சியடைந்த பகுதியாக செய்துள்ளனர் ஒரு காலத்தில். ஆனால் இன்று நாம் அதை தவறவிட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு முக்கிய காரணம் எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் நாம் விவசாயத்தை விட்டு வெளியேறி கொண்டிருக்கிறோம். அது செய்யக்கூடாதான் எங்களுடைய தலைமையான வேண்டுகோள். ஏன்னா அது விவசாயத்தில் எல்லாத்துக்குமே தெரியும், எந்த லாபமும் கிடையாது, பலனும் கிடையாது. அதனால தான் நிறைய பேர் விவசாயத்தை விட்டு வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம வந்து பசுமை புரட்சி செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் நாம் வந்து எல்லாம் பார்த்தோம்னா ஃபெர்டிலைசர்ஸும் நம்ம கெமிக்கல் உரங்களும் நாம் பயன்படுத்த ஆரம்பித்தோம். அதன் விளைவாக நம்முடைய விளைச்சலை பெருக்கினோம். யாரும் இல்லை என்று சொல்லவில்லை, அபரிவிதமான விளைச்சல் நாம் பெருக்கினோம். ஆனால் அதனுடைய ஃபெர்டிலைசரும் நம்ம கெமிக்கலும் யூஸ் பண்ணுடைய விளைவு நாம் இப்போ உணர்றோம். ஒரு காலத்தில் பசுமை புரட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் ஒரு நல்ல எண்ணம் தான். ஏன்னா உணவு பஞ்சம், உணவு தட்டுப்பாடு இருந்த காரணத்தினால்தான் நம்முடைய பசுமை புரட்சி என்ற ஒரு திட்டத்தை ஏற்படுத்தினார்கள். அதன் மூலம் உணவை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டு வந்து உணவு உற்பத்தி பெருக்கப்பட்டது. ஆனால் அது அப்பொழுது அந்த பயன்படுத்திய அந்த ரசாயன உரங்கள் அனைத்தும் இன்று அந்த நம்முடைய மண்ணை பால்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுதான் மிக யதார்த்தமாக நடந்து கொண்டிருக்கும் செயல். அது மாற வேண்டும். அதுதான் முக்கிய குறிக்கோளாக வந்து இந்த மாநாடு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏனென்றால் நாம் திரும்பவும் நம்முடைய பழங்காலத்தில் எவ்வாறு இயற்கையை நம்பி விவசாயம் செய்தோமோ அந்த விவசாயத்துக்கு செல்ல வேண்டும் என்ற காரணத்திற்கு தான் இந்த மாநாடு நடந்துருக்கு. இந்த மாநாடை மிகச் சிறந்த முறையில் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நினைக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. கண்டிப்பாக நம்ம இயற்கை விவசாயத்துக்கு போய் தான் ஆகணும். ஏன்னா இதுக்கு மேலே நம்ம ரசாயனத்தை பயன்படுத்தி நாம் விவசாயம் செய்து கொண்டு இருந்தோமே என்றால் மண் வந்து பாழாக போயிடும். அதுக்கு மேலே நான் அந்த இடம் விவசாயத்திற்கு எந்த பயன்பாட்டுக்கு இல்லாத நிலமாக போய்விடும் என்பதற்காகத்தான் பல நல்ல உள்ளங்கள் இதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். மிக முக்கியமாக சொல்ல வேண்டுமானால் நம்மாழ்வார் போன்ற பெரும் இயற்கை விவசாயிகள் அவர்கள் இல்லை என்றால் யாருமே இன்னைக்கு இயற்கை விவசாயத்தை பற்றி நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஏங்க, நம்ம சங்க காலத்தில் இவ்வளோ பெரிய உற்பத்தி நம்ம பண்ணியிருக்கோங்க. உற்பத்தி பண்ணனால தாங்க இவ்வளோ பெரிய நகரமே இங்கே வந்திருக்கு. ஏன் அவ்வளோ பெரிய உற்பத்தியை பண்ணிய நாம் ஏன் அந்த இந்த ஒரு நிலை ஏற்பட்டது நமக்கு? அந்த உற்பத்தி தடங்கள் ஏற்பட்டுள்ளது. அதற்கு பின் நாம் ஏன் வறுமையில் வாடுகின்ற ஒரு நிலை ஏற்பட்டுள்ளது? அதையெல்லாம் மாற்ற வேண்டும். பழையபடி நம்முடைய உற்பத்தி சிந்தனைகளை நாம் மாற்ற வேண்டும். பழைய நெல் வகைகளை நாம் ஆராய்ந்து கண்டுபிடிக்க வேண்டும். அதை எடுத்து பயிர் செய்து இயற்கை விவசாயத்தை மீட்டெடுக்க வேண்டும். அப்படி செஞ்சோம்னா கண்டிப்பாக இன்னும் வளர்ச்சிக்கு வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் கீழடி அகழாய்வில் பார்த்தீங்கன்னா நெல் உமிகள்லாம் கிடச்சிருக்கு. அதையெல்லாம் நாங்கள் இன்னும் ஆய்வுக்கு அனுப்பியிருக்கோம். பாண்டிச்சேரி நம்ம பிரெஞ்சு இன்ஸ்டியூட்டுக்கு அனுப்பியிருக்கோம். எந்த வகையான அது நெல்மணிகளாக இருந்திருக்க வேண்டும் என்பது. அந்த வகையான நெல் வகைகள் பயிரிட்ட காரணத்தினால்தான் ஒரு அபரிமிதமான வளர்ச்சி இங்கே ஏற்பட்டு ஒரு நகரம் உருவாவதற்கு மிக உறுதுணையாக இருந்துள்ளது. அதற்கான விவசாய நெல்மணிகள் எவை என்பதை கண்டறிய நாங்கள் ஆய்வுக்கு அனுப்பியிருக்கிறோம். அதற்கான விடயங்கள் இன்னும் வர வேண்டும். வந்தால் நமக்கு தெரியும் இன்னும் பல வகையான நெல்கள் இங்கு இந்த பகுதியில் பயிரிடப்பட்டுள்ளன என்பது தெரியும். அந்த மாதிரி தான் அறிவியல் பூர்வமாக ஒரு ஆய்வு செய்யப்பட்ட இடம் கீழடி. இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்யப்பட்டனால தாங்க உலகத்தில் இருக்க எல்லாருமே அது பாராட்டுறாங்க, பேசுகிறாங்க. இல்லைன்னா யாருமே மதிக்க மாட்டாங்க. ஒரு ஆய்வு என்பது அறிவியல் பூர்வமாக செய்ய வேண்டும். செய்யும் பொழுதுதான் அதனுடைய உண்மைத்தன்மை இந்த உலகம் போற்றும். அந்த செயலை நாங்கள் செய்தோம். அந்த செயலை செய்த காரணத்தினால் நான் இன்று இந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கிறேன், உங்கள் முன் பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த ஒரு பெருமையை எனக்கு கருணாகர சேதுபதி அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். அதற்கு நான் மிகவும் நன்றியை கூற வேண்டும், பாராட்டுகளை சொல்ல வேண்டும். ஏனென்றால் இது போன்ற நிகழ்வுகள் இன்னும் வருங்காலத்தில் நிகழ வேணும். ஏன்னா இயற்கை விவசாயத்தை கொஞ்சம் ஊக்கப்படுத்தி ஆகணும். நம்ம எல்லாருமே நம்ம ஃபெர்டிலைசர் வேணான்னு சொல்லலை, ஆனால் இயற்கை விவசாயத்தை நாம் சிறிதளவாவது ஊக்கப்படுத்தி நம்முடைய விவசாய முறைகளில் கொஞ்சம் மாற்றம் கொண்டு வந்தால்தான் வருங்கால சந்ததியினருக்கு நாம் இந்த விவசாயத்தை விட்டு செல்ல முடியும். இல்லை என்றால் வெறும் பாலை நிலத்தை தான் நம்மால் விட்டு செல்ல முடியுமே தவிர வேற ஒன்றுமே இருக்காது. அதன் முக்கியமாக நம் வைகை நதியை நாம் காப்பாற்ற வேண்டும். அதற்கும் விவசாயிகள் முன் வர வேண்டும். வைகை நதியில் இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த சாக்கடைகள் கலப்பதை நிறுத்தி ஒரு மிகச்சிறந்த நன்னீர் நதியாக நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு உங்களை போன்ற பெரு விவசாயிகள் தான் மிகவும் முக்கியமாக இருப்பார்கள். அவர்களை வைத்துத்தான் இந்த பணியை செய்ய வேண்டும். அதையெல்லாம் செய்கின்ற ஒரு ஒருங்கிணைந்த அமைப்பாகத்தான் இந்த நாங்கள் இயற்கை விவசாய கூட்டமைப்பை நான் பார்க்கிறேன். அவர்கள் இது போன்ற நிகழ்ச்சிகளை ஆண்டுதோறும் நடத்துங்கள். இதன் மூலம் நல்ல ஒரு வழிகாட்டுதலை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டுள்ளது. இதை நினைக்கும் பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம்.